சாம் தனது கொல்லைப்புறத்தில் மரங்களை ஏறுவதையும் கிளைகளிலிருந்து ஊசலாடுவதையும் விளையாட்டுகளை விளையாடுவதையும் விரும்பினார். ஒரு நாள் தனக்கு பிடித்த மரத்தில் ஏறும்போது அவர் தற்செயலாக ஒரு கிளையின் மீது ஒரு பறவையின் கூடு வைத்து உடைத்தார். கூடு கீழே விழுந்தது. பயந்த பறவைகள் பறந்து சென்றன. சாம் அதை கழட்டிவிட்டு தொடர்ந்து விளையாடினார். அன்று மாலை அவரது சகோதரர் உடைந்த கிளையையும் தரையில் வெற்று கூட்டையும் கவனித்தார். அவர் மெதுவாக கேட்டார், சாம், இங்கே யார் வாழ்ந்தார்கள் என்று உங்களுக்கு தெரியுமா? சாம் பதிலளித்தார், சில பறவைகள் மட்டுமே. அவர்களால் இன்னொரு கூடு கட்ட முடியும் என்றார். அவரது சகோதரர் சோகத்துடன் புன்னகைத்து, நாம் நமது வீடுகளை கட்டுவது போல பறவைகளும் தங்கள் கூடுகளை மிகவும் கவனத்துடன் கட்டுகின்றன. நாம் அவர்களின் வீடுகளை அழிக்கும்போது எங்களைப் போலவே அவர்களும் தொலைந்து போனதாக உணர்கிறார்கள். குற்ற உணர்ச்சியுடன் சாம் விஷயங்களைச் சரிசெய்ய முடிவு செய்தார். அடுத்த நாள் அவர் தனது சகோதரனுடன் இணைந்து பறவை இல்லங்களைக் கட்டி அவற்றை மரங்களில் கவனமாக தொங்கவிட்டார். கிளைகள் உடைவதைத் தவிர்ப்பதற்காக அவர் மெதுவாக ஏறத் தொடங்கினார். விரைவில் பறவைகள் திரும்பி வந்தன. தங்கள் புதிய வீடுகளைச் சுற்றி மகிழ்ச்சியுடன் கிண்டல் செய்தன. அவர் உதவி செய்ததை அறிந்த சாம் பெருமிதம் கொண்டார். அன்று முதல் மரங்களையும் அவற்றின் உயிரினங்களையும் கவனத்துடனும் மரியாதையுடனும் நடத்துவதாக அவர் உறுதியளித்தார். ஒழுக்கம். ஒவ்வொரு உயிரினமும் பாதுகாப்பான மற்றும் அக்கறையுள்ள வீட்டிற்கு தகுதியானது.